கிருஷ்ண பரமாத்மா கீதா உபதேசத்திற்கு காண்டீபனை ஏன் தேர்ந்தெடுத்தார்? நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. குருட்சேத்திர போர் முடிந்து ஒரு நாள் இருவரும் துவாரகையில் நகர்வலம் போகின்றனர். அப்போது அர்ஜுனன் மனதில் நம்மை ஏன் கீதை உபதேசம் செய்ய தேர்ந்தெடுத்தார் என சந்தேகம் தோன்றுகிறது. பலராமரிடம் சொல்லியிருக்கலாம், தாய் யசோதை இல்லை தேவகியிடம் சொல்லியிருக்கலாம், ராதை பாமா ருக்மணியிடம் சொல்லியிருக்கலாம். ஏன் என்னிடம் சொன்னார்? காரணம் என்ன? யோசித்த அர்ஜுனன் கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கிறார். கண்ணா, கீதா உபதேசத்திற்கு ஏன் என்னை தேர்ந்தெடுத்தீர்கள்? பிதாமகர் பீஷ்மரிடம் சொல்லியிருக்கலாம். தத்துவ உபதேசங்களுக்கு தகுதி வாய்ந்தவர் அவர். ஒருவேளை அவர் எதிர்முகாமில் இருப்பதால் அவரை தவிர்த்தது நியாயமாக இருக்கலாம். ஆனால் அண்ணன் தருமன் இருக்கிறாரே, அவரைவிட கீதையை கேட்க பொருத்தமானவர் வேறு யார் இருக்க முடியும்? மூத்தவர், தர்ம நீதிகளை உணர்ந்தவர். அவரை ஏன் நீங்கள் புறக்கணித்தீர்கள்? அண்ணன் பீமன் வெறும் பலசாலி மட்டுமல்ல, மிக சிறந்த பக்திமானும் கூட. பூஜா நியமங்களை ஒழுங்காக செய்து வருபவர். இப்படி நால்வர்களையெல்லாம் விட்டுவிட்டு உலக சுகங்களில் அதிக நாட்டமுள்ளவனும் உணர்ச்சி வசப்பட்டு பல தவறுகளை அடிக்கடி செய்து விடுபவனும் ஆத்திரக்காரனுமான என்னை போய் கீதை போன்ற புனித உபதேசங்களைக் கேட்க தகுதியுள்ளவனாக கருதியிருக்கிறீர்களே, இது எவ்வகையில் நியாயம் என நேரடியாக கண்ணபிரானிடமே கேட்டுவிடுகிறார் அர்ஜுனன். அர்ஜுனனின் இந்த சந்தேகத்தை கேட்டதும் கண்ணபிரான் அவரது சந்தேகத்திற்கு இவ்வாறு பதிலளிக்கிறார். அர்ஜுனா, நீ என்னோடு நெருங்கி பழகுபவன், என் மீது தோழமை கலந்த அன்புடன் இருப்பவன் என்பதால் நான் உனக்கு கீதையை சொல்லவில்லை. நீ நினைப்பது போல் பிதாமகர் பீஷ்மரை அறங்கள் அனைத்தும் உணர்ந்த ஒரு மகாத்மாவாக என்னால் கருத முடியவில்லை. சாஸ்திரங்கள் உணர்வதால் மட்டும் ஒரு மனிதனுக்கு சிறப்பு வந்துவிடாது. கடைப்பிடித்தால்தான் சிறப்பு. கௌரவர்கள் அதர்மம் புரிகிறார்கள் என்பது அறிந்தும் பீஷ்மர் அவர்கள் பக்கமே இருக்கிறார். அதே சமயம் பாண்டவர்களை தனியே பார்க்க நேரும்போது தர்மம் வெல்ல ஆசீர்வதிப்பதாகவும் கூறுகிறார். இது இரட்டை வேடம். ஒரே சமயத்தில் இரண்டு குதிரைகளில் சவாரி செய்வது சாத்தியமற்றது. எண்ணம், சொல், செயல் இவை ஒன்றாக எவனிடம் இணைந்திருக்கிறதோ அவனே உத்தமன். பீஷ்மர் அப்படிப்பட்டவராக இல்லை. தர்மர் கீதை கேட்க தகுதியானவர் என்பது உன் எண்ணம். அவர் நல்லவர்தான், ஆனால் முன்யோசனை இல்லாதவர். தவறு செய்துவிட்டு பிறகு வருந்திக் கொண்டிருப்பது அவர் இயல்பு. தர்மர் நீதியையும் தர்மத்தையும் கடைப்பிடிப்பவர் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவரால் தக்க நேரத்தில் தன் கடமை என்னவென்று உணர இயலவில்லை.
பீமனை பற்றி சொன்னால், பீமன் அளவற்ற பலசாலி, பக்திமானும் கூட. ஆனால் அவனிடம் மனோபலமும் இல்லை, அறிவு பலமும் இல்லை. வீண் கோபத்தில் அவன் விளைவித்த விபரீதங்கள் ஏகம். அர்ஜுனா, நீ இவர்களைப் போன்றவன் அல்ல. வீரன், அதிநுட்பம் வாய்ந்த அஸ்திர வித்தை பல கற்றவன் என்றபோதும் கூட நீ முன் யோசனை உள்ளவனாயிருக்கிறாய். அதுதான் உன் தனி சிறப்பு. இதோ பார், உன்னை விட வயதான அறிவிலும் பெரியவர்களான பலரையும் மதித்து நீ இத்தனை வாதிக்கிறாய். என்னிடம் களத்திலே நின்றபோதும் உற்றார் உறவினர் மதிப்புக்குரிய பெரியோர்களையெல்லாம் எப்படி கொல்வது, தேவைதானா இந்த யுத்தமும் இழப்பும் என்றெல்லாம் நீ யோசித்தாய். அத்தனை பேரையும் இழந்து அரசாட்சியைப் பெறுவதால் என்ன பெருமை இருக்க முடியும் என்று கலங்கினாய். பிச்சை எடுத்து வாழவும் நான் தயார் என்று என்னிடம் கூறினாய். நீ பதவி வெறியனல்ல. பழைய விரோதங்களுக்குப் பழிவாங்க வேண்டும் என்று முன்பு நினைத்திருந்த போதும் களத்தில் அவர்களை மன்னித்து போரே வேண்டாம் என்று எண்ணுகிற உள்ளம் உன்னிடம் இருக்கிறது. ஓரளவு நீதி எது அநீதி எது என்று சிந்திக்கின்றவனாகவே நீ எந்த தருணத்திலும் இருந்திருக்கிறாய். இதெல்லாம் தான் நான் உனக்கு கீதையை உபதேசிக்க காரணங்கள். நீதியான வழியில் நடக்க அனைத்தையும் தியாகம் செய்யும் மன வலிமையும் தேவை. தன்னுடைய புனிதமான கடமையை உணர்பவனுக்குத்தான் கீதை கேட்கும் தகுதி உண்டு. இப்போது புரிகிறதா அர்ஜுனா, நான் உனக்கு கீதை சொல்ல காரணம்? தனி சலுகை எதுவும் அல்ல, தகுதி சிறப்புதான் காரணம் என்றார். ஒருவருடைய தகுதி, நியாய அநியாயங்களை சமமாக பாவிக்கும் திறன், சூழ்நிலைக்கு தகுந்தவாறு முடிவெடுக்கும் புத்தி சாதுரியம், எந்த சூழ்நிலையிலும் தன் சுய உணர்வுகளை கட்டுப்படுத்தும் தன்மை, என் குடும்பம் என் உடைமை என யோசிக்காமல் அனைவரையும் ஒன்றுபோல் நேசிக்கும் மனப்பாங்கு, இந்த தனிப்பட்ட தகுதி சிறப்புதான் கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசிக்க காரணம். நாமும் இத்தகைய நற்பண்புகளை வளர்த்துக் கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பை பெறுவோமாக. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.